நண்பனின் அறைக்குள் செல்லலாமா வேண்டாமா என வாசலிலேயே நின்று யோசித்துக் கொண்டிருந்தான் அர்ஜுன். வீட்டுக்குள் வந்து அறையின் வாசல் வரைக்கும் வந்துட்டப்புறம் என்ன யோசனை, உள்ளவாடா கர்ஜனையாக உள்ளிருந்து குரல் வந்தது. எதுவும் சொல்லாமல் உள்ளே நுழைந்து கோப்பையை நீட்ட வாங்கி கடகடவென கையெழுத்திட்டு அவன் கையில் கொடுத்தான். அதை வாங்கி அக்குளில் செருகிக் கொண்டு அர்ஜுன் திரும்பி நடக்க, ஆச்சரியமா இருக்கு, எதுவுமே பேசாமல் அமைதியா போறே. எதுக்குப்பா வம்பு? நான் பேசினால் உனக்கு கோபம் வரும், அப்புறம் எதையாவது போட்டு உடைப்ப. உன் உபதேசம் எல்லாம் ஊருக்கு மட்டும்தான், உனக்கு கிடையாதா? டேய், அவங்க தான் புரிந்து கொள்ளாமல் பண்ணுறாங்கன்னா நீயுமாடா? என்ன புரிந்து கொள்ளாமல் பண்ணுறாங்க? பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கணும்னு நினைக்கிறது தப்பாடா? உனக்கு தெரியாதா அர்ஜுன்? எனக்குத்தான். போதும், நிறுத்துடா. இந்த கதையையே எத்தனை நாள் சொல்லுவ? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும். உனக்கு இதுதான் பிரச்சனைன்னு முடிவு பண்ணிக்க நீ என்ன மருத்துவரா? வாடா, மருத்துவரிடம் போய் ஆலோசனை கேட்கலாம்னா அதுக்கும் வரமாட்டேங்கிற. உன்னால எனக்கும் கல்யாணம் ஆகாம இன்னும் கன்னி பையனாவே சுத்திக்கிட்டு திரியிற. அதை பத்தி எல்லாம் கொஞ்சமாவது யோசிக்கிறாயா? உன்னை என்ன கல்யாணம் பண்ண வேண்டாம்னு நான் சொன்னேனா? யார் பண்ணி வைப்பா? அம்மா இறந்து போயாச்சு. அப்பாவும் இந்த வயசுல இரண்டாவது ஒரு பெண்ணை கட்டிக்கிட்டு ஒரு பெண் பிள்ளைய பெத்துக்கிட்டு என்னை பற்றி கவலைப்படாம இருக்காரு. எனக்குன்னு இருக்கிறது இந்த குடும்பம்தான். நீ சந்தோஷமா ஒரு கல்யாணத்தை பண்ணினா தானே அம்மா அடுத்து எனக்கு பெண் பார்க்க ஆரம்பிப்பாங்க. நானா வலிய போய் இதை சொல்ல முடியும்? இதுதான் உன் பிரச்சனையா? வா, எங்க அப்பாவுக்கு அவர் தங்கச்சி வீட்டோட சம்பந்தம் வச்சுக்கணும். உனக்கு கல்யாணம் நடக்கணும். உங்க ரெண்டு பேரையும் கோர்த்து விட்டுடுறேன். கிட்டத்தட்ட நீயும் அவருக்கு பையன் மாதிரி தானே? உங்க அத்தை வீட்டு ஆட்கள் பையன் மாதிரி இருக்கிறவனுக்கு பெண் கொடுக்கறேன்னு சொல்லல, அவர் பையனுக்குத்தான் பெண் கொடுக்கணும்னு சொல்றாங்க. என்னை பத்தி தெரிஞ்சு அவங்க ஏண்டா எனக்கேதான் பெண் கொடுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுறாங்க? கோபம் இருக்கிற இடத்தில்தான் குணம் இருக்குமா? அவங்க இந்த பழமொழியை பிடிச்சுக்கிட்டு உன்னை நம்பிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் என்கிட்ட குணம் கிடையாதா? அப்ப கல்யாணம் பண்ணி நிரூபி. நீ நல்ல குணமுடையவன், பெற்றோரின் பேச்சை மதிக்கிறவன்னு. இதுக்காக எல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது. பெண்கள் என்றால் வெறுத்து போச்சுடா. ஐயா ராசா, அப்படியெல்லாம் பொத்தாம் பொதுவாக பெண்கள் என்றால் வெறுப்புன்னு சொல்லக்கூடாது. ஏதோ 4 பெண்களால் நீ பாதிக்கப்பட்டிருக்க உண்மைதான். அதே மாதிரி 4 பெண்களால் தான் நீ இந்த நிலையிலும் இருக்க. அதை நினைத்து சந்தோஷப்படு. நல்லவர்களும் கெட்டவர்களும் எல்லா இடத்திலும் இருப்பாங்க. நாம் தான் பகுத்து பார்த்து சகித்து போகணும். பாவம் வேந்தா அம்மாவும் அப்பாவும் ஏதோ அவங்க தான் பெண் பார்க்க வரமாட்டேங்கிறாங்கன்னு உங்க தாத்தா வீட்டு மருமகன்கள் எல்லாம் அம்மாவை பற்றி அப்படி பேசுறாங்க. போய் பார்த்துட்டு பிடிக்கலைன்னாவது சொல்லிட்டு வாடா. இப்படி போகவே மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஓ, பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொன்னா விட்டுருவாங்களா? அதுக்கப்புறம் தொந்தரவு பண்ண மாட்டாங்களா? நான் என்ன சோதிடம் பார்க்கிறேன்? ஒரு யூகத்தில் தான் சொல்றேன். நீ அங்க போகவே மாட்டேங்கிறது தானே அவங்க பிரச்சனை. போயிட்டு வந்துட்டா உன் மனசுல உள்ளதை சொல்லிட்டா அப்புறமா அமைதியா இருக்கலாமே. அப்ப சரி, நாளைக்கு போயிட்டு வந்துடலாம். நாளைக்கு கூட்டம் ஏதும் இருக்கா? அப்ப நீயும் வா. நான் எதுக்கு? நீ அங்க போய் ஏதாவது ஏடா கூடம் பண்ணி வைப்ப. கூட வந்ததுக்கு என்னையும் சேர்த்து போட்டு கும்மி அடிக்கவா? நான் வரலைப்பா சாமி.
அவ்வளவுதான் என்று வெளியில் வந்தவன் உடைந்து கிடந்த கண்ணாடி துண்டுகளை சுத்தம் செய்ய ஆரம்பித்தான். அழுது கொண்டிருந்த சுகந்தி கண்களை துடைத்து கொண்டு எழுந்து, நீ ஏம்பா இதெல்லாம் பண்ற, நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு ஊருக்கு போகலாம், பெண்ணை பார்க்கலாம். எனக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லிடுவேன், கட்டாயப்படுத்த கூடாது. அவன் இந்த அளவுக்கு இறங்கி வந்ததே பெரிசு என்று நினைத்த குமரேசன் சுகந்தி ஏதோ சொல்ல வர சைகையிலேயே வேண்டாம் என்று தடுக்க சரிப்பா என தலையாட்டி வைத்தாள். எல்லாவற்றையும் சுத்தமாக எடுத்து அந்த இடத்தை துடைத்து விட்டுவிட்டு அறைக்குள் போய் மறுபடியும் அடைந்து கொண்டான். பார்த்தியா சுகன், நீயோ நானோ சுத்தம் பண்ணினா கவனமா இருக்க மாட்டோம், நம்ம கையில் கண்ணாடி கிழிச்சிடும்னு அவனே பண்ணிட்டு போறான். எல்லாத்தையும் உடைக்கிறதும் அவன்தான், அதை ஒழுங்குபடுத்துறதும் அவன்தான். இதை செய்ய வேணும்னா கோபத்தை குறைச்சா என்ன? நம்ம கிட்ட மட்டும்தாங்க இவன் கோபமெல்லாம். அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். கல்லூரி பிள்ளைகள் போல எப்படியோ அடையாளம் கண்டுபிடித்து என்கிட்ட வந்து பேசுதுங்க. வேந்தன் சார் மாதிரி ஒரு பிள்ளையை பெத்ததுக்கு நீங்க கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு போகுதுங்க. அப்ப எந்த அளவுக்கு அவன் வெளியில நல்ல விதமா நடந்துக்கிறான் பாருங்க. நம்ம பையன் நல்லவன் தாண்டி என்ன செய்ய, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அவனை இப்படி மாத்திடுச்சு. என் தங்கச்சி மகள் வந்தா இந்த பயலை சரி பண்ணிடுவா. எங்கேயோ வீம்புக்குன்னே நாளைக்கு அந்த பெண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்ல போறான் பாருங்க. பிடிக்கலைங்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லுவான்? இவனை எப்படியாவது அங்க இழுத்துட்டு போயிட்டா போதும், மத்ததெல்லாம் அங்க வச்சு பாத்துக்கலாம். அப்பனே முருகா, நாளைக்கு என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதுன்னு தெரியலை. எல்லாத்தையும் சுமூகமா நீதான் நடத்தி கொடுக்கணும் என்று வேண்டிக் கொண்டார் சுகந்தி. வேந்தன் பேராசிரியர் என்பது மட்டும் அவனுடைய பணி கிடையாது. அது வாரத்துக்கு 2 நாள் அவனுடைய சந்தோஷத்துக்காக பார்க்கிற வேலை. கிட்டத்தட்ட 10 வருடமாக இது அவனுடைய 3வது வேலை. கல்லூரி படிப்பை முடித்ததும் தனது பேராசிரியின் உதவியுடன் பங்குச் சந்தைக்குள் நுழைந்தவன் எதை வாங்கினால் லாபம் அதிகம் கிடைக்கும், எதை எந்த நேரத்தில் விற்க வேண்டும் என துல்லியமாக கணக்கிட்டு தனது புத்திசாலித்தனத்தால் மிக பெரும் வெற்றி அடைந்தான். கோடிக்கணக்கான பணத்தை அதிலிருந்து சம்பாதித்தவனுக்கு 3 வருடங்களுக்கு பிறகு அந்த தொழில் சலிப்பு தட்டிவிட அதில் சம்பாதித்த பணத்தை வைத்துத்தான் பட்ட கடனையும் அடைத்து தனக்கென்று ஒரு பெரிய வீட்டையும் வாங்கிக் கொண்டவன் மீதி பணத்தை வைத்து கம்ப்யூட்டர் உதிரிபாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தை தொடங்கினான். 4 வருடங்களாக அதை கவனித்துக் கொண்டவன் தொழிலையும் பெயர் சொல்லும்படி வளர்த்துவிட்டான். ஆனாலும் தன் இளமை காலத்தில் பட்ட வலியும் வேதனையும் அவனுக்குள் மனநோயாக உள்ளுக்குள்ளே அழுத்திக் கொண்டிருக்க அதை மாற்றவும் மறக்கவும் தன் தோழியின் ஆலோசனைப்படி மனோதத்துவ நிபுணர் ஒருவரை சந்தித்தான். அவரிடம் பேசியது, அவர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் அவனுக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிரச்சனைகளை எளிதாக தீர்க்க அவர் கூறும் ஆலோசனைகள் அவனை மிகவும் கவர்ந்தது. தானும் இதுபோல் பிறரின் பிரச்சனைகளுக்கு வடிகாலாய் அமைய வேண்டும், தன் அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கேட்டு அவர்களுக்கு தெளிவு பிறக்க வேண்டும் என நினைத்தவன் மொத்த பொறுப்பையும் அர்ஜுனிடம் கொடுத்துவிட்டு தானும் மனோதத்துவ படிப்பை படிக்கச் சென்று விட்டான். 2 வருடங்களாக படிப்பையும் தொடர்ந்து கொண்டே யோகா, மனவள பயிற்சி, தியானம் என அதிலேயே மூழ்கிப் போனான். அவ்வப்போது தொழிலையும் கவனித்துக் கொண்டான்.
தான் கற்றது வீணாகிவிடக் கூடாது, அடுத்தவர்களுக்கு அதை கற்பிக்க வேண்டும் என எண்ணியவன் தன் அப்பாவின் நண்பர் நடத்தும் அந்த கல்லூரியில் சிறப்பு வகுப்புகள் எடுக்க அனுமதி வாங்கினான். இதற்காக அவன் சம்பளம் ஏதும் பெற்றுக்கொள்ளவில்லை. இது அவனுடைய மன நிம்மதிக்காக மட்டுமே. எதையாவது தேடிக்கொண்டே இருக்கும் அவன் கண்கள், புதிதாய் கற்க துடிக்கும் மூளை, ஒரே இடத்தில் குட்டை போல் தேங்கிவிடக் கூடாது என நினைக்கும் மனது. இவன்தான் முத்தமிழ் வேந்தன். திருமணத்தை ஏன் வெறுக்கிறான், தன் தந்தையின் குடும்பத்தையும் ஏன் வெறுக்கிறான் என ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளலாம். எப்பா, அப்பாவுக்கு போன் போட்டாச்சு. நாளைக்கு அவருடைய மகனை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்து பேசி முடிவெடுக்கிறாங்களாம். இத்தனை நாளும் பிடி கொடுக்காம இருந்த பையன் எப்படி வர்றேன்னு ஒத்துக்கிட்டானா? பார்க்க மட்டும்தான் வரேன், பிடிச்சாதான் மத்ததெல்லாம்னு சொல்லியிருக்கானா. அண்ணன் எப்படியாவது அவனை பேசி சரி கட்டி நாளைக்கு நிச்சயமும் முடிச்சிட்டு போயிடணும்னு சொல்லியிருக்கார். சந்தோஷ மிகுதியில் பேசிக்கொண்டே வந்தார் அகிலா. ஆனா என் பேரை நம்புட்டு சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான்னு தான் நினைக்கிறேன். தாடையை தடவிக்கொண்டே தன் வாரிசை சரியாக கணித்துச் சொன்னார் அழகுமலை. 22 வயசுல எனக்கும் எங்க அப்பாவுக்கும் செலவு பண்ண பணத்தை வச்சுக்கங்கன்னு கையில கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த ஊர் பக்கம் எட்டி கூட பார்க்காம இருக்கிற பையன் ஆச்சே, அவ்வளவு சீக்கிரம் வழிக்கு வந்துடுவானா என கண்கள் மூடி யோசிக்க தொடங்கினார். அழகுமலை 3 முறை அந்த ஊரில் தலைவராக இருந்தவர். அந்த ஊரின் மற்றவர்களால் மதிக்கப்படும் பெரிய புள்ளி. அவரின் மூத்த மகன்தான் குமரேசன். அடுத்து பிறந்த இரட்டை குழந்தைகள் அகிலா, கோகிலா. கல்லூரி படிக்கும்போதே காதலித்து பெற்றோரின் சம்மதமின்றி திருமணமும் செய்து கொண்டார். தனக்கு கீழ் 2 தங்கைகள் இருக்கும்போது குமரேசன் இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டார் என வழக்கமாக எல்லா தந்தைகளைப் போல அவரும் குமரேசனை ஒதுக்கி வைத்தார். வெகுநாட்களாக தன் மகனை பற்றி அவர் கண்டுகொள்ளவே இல்லை. குமரேசனும் தன் தந்தையுடன் போட்டி போட்டுக்கொண்டு வைராக்கியத்தால் ஊருக்கு செல்லவும் இல்லை.
இரட்டை பெண் குழந்தைகள் என்பதால் தங்கள் சொந்தத்திலேயே அண்ணன் தம்பிகளான தங்கபாண்டி, முத்துப்பாண்டி இருவரையும் தன் மகள்களுக்கு மணம் முடித்து வீட்டோடு வைத்துக் கொண்டார். ஆண் வாரிசு இருந்தும் இல்லாமல் போன வீடல்லவா? மருமகன்கள் தான் மொத்த பொறுப்பையும் எடுத்துக்கொண்டனர். அவர்களின் அதிகாரம்தான் வீட்டில் தூள் பறந்தது. மகள்களின் வாழ்க்கைக்காக என அழகுமலையும் அவர் மனைவியும் பொறுத்து கொண்டனர். இரண்டு பேரையும் கெட்டவர்கள் என்று ஒதுக்கிவிட முடியாது. ஆனால் தன்னால் தான் இந்த குடும்பத்தின் நிர்வாகமே நடக்குது, மாமனார் சொத்து பத்து எல்லாம் நாங்க தான் காப்பாத்தி பெருக்கிறோம்னு பெருமையா பேசுவதுதான் அழகுமலைக்கு பிடிக்காது. வேறு வழியும் இல்லை. ஒரு பையனை பெற்று அவனும் இப்படி விட்டுட்டு போயிட்டான்னு விரக்தியில் அமைதியாக இருந்துவிட்டார்.
அழகுமலை மனைவி திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட ஊர்க்கார நண்பன் மூலம் தன் தாயின் மறைவுச் செய்தி கேட்டு தன் 13 வயது
மகனுடன் வந்து சேர்ந்தார் குமரேசன். தன் அப்பாவிற்கு இப்படி ஒரு குடும்பம் இருப்பதே அப்பொழுதுதான் தெரியும் முத்தமிழ் வேந்தனுக்கு. பிள்ளை என்ற உரிமை உனக்கு இருந்தாலும் தாங்கள்தான் இந்த வீட்டின் உண்மையான வாரிசு என்பது போல் தங்கபாண்டியும் முத்துப்பாண்டியும் நடந்து கொள்ள குமரேசன் எதையும்
பெரிதுபடுத்தாமல் வந்த வேலையை மட்டும் முடித்து தாய்க்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்துவிட்டு கிளம்பிவிட்டார். அதன் பிறகு தங்கைகள் மட்டும் அவ்வப்பொழுது அண்ணனுடன் போனில் பேசிக்கொள்வார்கள்.
முத்தமிழ் வேந்தனுக்கு 18 வயது இருக்கும் பொழுது விபத்து ஒன்றில் கை கால் செயலிழந்து குமரேசன் படுத்த படுக்கையாகிவிட குடும்பத்தை நடத்துவதே பெரும்பாடாக போக தன் கணவரையும் அழைத்து கொண்டு சுகந்தி வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை. அந்த நேரத்தில் வேந்தனும் தவறுக்கு பழியேந்தி சிறைச்சாலை செல்லும் நிலை வந்தது. இதை எப்படியோ தெரிந்து கொண்ட அழகுமலை தன் பேரனையும் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி தன் மகனுக்கும் தேவையான மருத்துவம் செய்ய பணத்தை வாரி இறைத்தார். ஆனால் வேந்தனுக்கு இது எதுவுமே பிடிக்கவில்லை. ஆரம்பத்திலேயே தன் தந்தையை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்று பணத் தேவைக்காக தன் தாயும் வெளிநாடு போயிருக்க தேவையில்லை. தானும் இப்படி ஒரு சிக்கலில் மாட்டியிருக்க தேவையில்லை. எல்லாம் நடந்த பிறகு வந்து உதவி செய்து என்ன பயன் என்று அப்போதிலிருந்தே அவர்கள் மீது வெறுப்பை காட்ட ஆரம்பித்தான். கல்லூரி முடிந்ததும் அதற்காகவே பங்குச் சந்தைக்குள் நுழைந்து பணம் சம்பாதித்து தன் தந்தைக்கும் தனக்கும் செலவழித்த பணத்தை அழகுமலையிடம் கொடுத்தான். அவர் அதை கையில் வாங்கிக் கொண்டதோடு சரி. அத்தனையும் அவன் பெயரிலேயே வங்கிக் கணக்கில் போட்டு வைத்திருப்பது அவனுக்கு தெரியாத ஒன்று. இளரத்தம் கோபத்தில் இருக்கிறான், சரிப்படுத்திக் கொள்ளலாம் என்றுதான் நினைத்தார். அன்று பணம் கொடுக்க ஊருக்கு வந்ததோடு சரி. இதோ 9 வருடங்களாக அவன் எட்டி கூட பார்க்கவில்லை. அவ்வப்பொழுது குமரேசனும் சுகந்தியும் மட்டும் வந்து செல்வர். கிட்டத்தட்ட 10 வருடங்கள் கழித்து தனக்கு பெண் பார்ப்பதற்காக இதோ இன்று அந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான் முத்தமிழ்வேந்தன். தொடரும். கதையின் அடுத்த அத்தியாயத்திற்காக ஆவலுடன் காத்திருக்கும் ரசிகர்களுக்கு வேந்தனின் வாழ்க்கை பயணம் இப்போதுதான் தொடங்கியுள்ளது. அவனுடைய மனமும் கோபமும் குடும்பத்தின் மீதுள்ள வெறுப்பும் அவனுடைய திருமணத்தை பாதிக்காமல் இருக்க வேண்டுமா? அவனுடைய காதல் வெற்றியடைய வேண்டுமா? இவற்றுக்கு விடை தெரிய வேண்டுமென்றால் அடுத்த பாகம் உங்களுக்காக மட்டுமே. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவை லைக் மற்றும் ஷேர் செய்வதன் மூலம் வெளிப்படுத்துங்கள்.
கண்டிப்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை உங்களுக்காகவே கொடுக்க காத்து கொண்டிருக்கும் நாங்கள்.